Selva Site subscribe அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மொபைல் வந்து பெரும்பாலும் ஹேங் ஆகும் அல்லது slow ஆகும், அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களோட மொபைலில் வந்து ஃபைல் மேனேஜர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். சில ஃபோனில் வந்து மொபைல் மேனேஜர் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபைல் மேனேஜர் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து டச் பண்ணி அதை வந்து லாகின் பண்ணிக்கங்க. அதை வந்து டச் பண்ணி இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். அதை லாகின் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃபைலும் பார்த்திங்கன்னா ஃபைல் எவ்வளோ ஃபைல்ஸ் இருக்குது, ஃபோட்டோ எவ்வளோ இருக்குது, டாக்குமெண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய ஃபோன் ஸ்டோரேஜ் வந்து அறுபத்தி நாலு ஜிபி, அதில் வந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜிபி தான் ஃப்ரீயாக இருக்குது. ஒவ்வொரு ஃபைலாக நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எந்த ஃபைல் ஓப்பன் பண்ணாலும் நோ ஃபைல் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்காக வந்து எல்லா ஃபைலையும் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். Download option, file option, extra file, இது மாதிரி நிறையா ஃபைல் இருக்குது. கேட்சி கூட பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து நோ ஃபைல் நோ ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் காமிக்குது. எல்லா ஃபைலையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. ஒருவேளை நீங்கள் இது மாதிரி ஓப்பன் பண்ணும்போது ஏதாவது டேட்டா வந்து மிஸ் ஆனாலும் மிஸ் ஆகிரும். செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாம் வந்து பார்த்து செக் பண்ணுங்கள். ஒரு டெலிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது. எல்லா ஃபைலையும் வந்து பெரும்பாலும் வந்து செக் பண்ணி பார்த்து ஓப்பன் பண்ணிங்க. இப்போ நான் இதில் நிறையா ஃபைல்ஸ் வந்து இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். இது ஆடியோ ஃபைலாக வீடியோ ஃபைலான்னு தெரியல, ஆனால் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது எதுவுமே வந்து ஓப்பன் ஆகலை. எல்லாம் வந்து பிளாங்காக தான் வருது, எல்லாம் வந்து இன்கம்ப்ளீட்டாக தான் வருது. எல்லா ஃபைலுமே வந்து ஓப்பன் ஆகாத ஒரு ஃபைலாக, ஒரு அன்சப்போர்ட்டட் ஃபைல் தான், unable to play this video அப்படின்னு தான் வருது. இது மாதிரி உங்களுடைய மொபைல் ஃபோனில் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் டெலிட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெலிட் பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஃபைலையும் மறுபடியும் ரெக்கவர் பண்ண முடியாது. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். என்னோடய மொபைலில் எதுவுமே ஓப்பன் ஆகலை. நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக வருவாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அவங்க காமிக்கும் போது எந்த ஃபைலுமே இதில் ஓப்பன் ஆகலை, எல்லாமே வந்து பிளாங்காக தான் இருக்குது, நோ ஃபைல் அப்படின்னு தான் வருது. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக்கில் போய் இந்த ஆண்ட்ராய்டு அப்படின்னு ஃபோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆண்ட்ராய்டு அப்படிங்கிற ஃபோல்டரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே ஓப்பன் ஆகாத பட்சத்தில் அதை நம்ம எல்லாத்தையும் டெலிட் பண்ண போகிறோம். அதை டெலிட் பண்ணுறதுனால தான் நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டெலிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. அதை நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே அல்லது சில மொபைல் வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க, டெலிட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து டெலிட் பண்ண போகிறேன். டெலிட் ஃபைல் அப்படின்னு கொடுக்குறேன். அப்படி நீங்கள் டெலிட் பண்ணும்போது செக் பண்ணிட்டு டெலிட் பண்ணுங்கள். எதுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, டெலிட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட ஃபைல் வந்து ரெக்கவர் பண்ண முடியாது. இப்போது ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா முன்னாடி தொள்ளாயிரத்தி அஞ்சு எம்பி தான் இருந்தது. இப்போ ஒன்று புள்ளி எட்டு ஜிபி, அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ஜிபி கிட்ட வந்து நமக்கு ஸ்பேஸ் வந்து கிடச்சிருக்கு. இது பெரும்பாலும் இந்த ஸ்டோரேஜ் வந்து கேட்சி ஃபைல்ஸாக தான் வரும். இந்த ஃபைல்ஸை நீங்கள் டெலிட் பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் மொபைலோ இல்லை பேக்ரவுண்டோ எதுவும் வந்து ஃபால்ட் ஆகாது. பட் இருந்தாலும் உங்களுடைய மொபைல் வந்து இந்த ஹேங் ஆகாமல் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த இதை டெலிட் பண்ணியிருக்கோம்.
இது மாதிரி உங்கள் மொபைலையும் டெலீட் பண்ணுங்கள். மொபைல் வந்து ஹேங் ஆகாமல் மொபைல் வந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தான் டைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா உங்கள் மொபைலில் வந்து இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து எம்டி ஃபைலாக நோ ஃபைல் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஃபோல்டர் எல்லாத்தையும் நீங்கள் டெலீட் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் ஆப் வந்து நீங்கள் நெட் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, அந்த ஆப்பை வந்து இப்போ யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அப்படி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அது எல்லாத்தையும் டெலீட் பண்ணால் கூட உங்களுக்கு ஸ்பேஸ் இன்னும் கூடுதலாக வந்து கிடைக்கும். நான் எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பார்த்துட்டு எதுவும் ஓப்பன் ஆகலை, இல்லை எல்லா ஃபைலுமே எல்லா ஃபோல்டருமே வந்து பிளாங்காக இருக்குது, நோ ஃபைல் அப்படின்னு காமிச்சது அப்படின்னா நான் எல்லாத்தையும் நான் டெலீட் பண்ணிக்கிட்டே வர்றேன். கடைசியாக எனக்கு வந்து எவ்வளோ வந்து ஸ்பேஸ் வந்து கிடைக்குதுன்னு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எனக்கு அவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து சும்மா கேட்சி ஃபைல்ஸாக இருந்திருக்குது. எதுவுமே நான் ஃபோன் யூஸ் பண்ணவே முடியல. அவ்வளோ இதுக்கு என்னுடைய ஃபைல்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. இப்போ நான் யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதை டெலீட் பண்ணதுக்கப்புறமா எனக்கு மொபைலில் வந்து நிறையா ஸ்பேஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த கைன் மாஸ்டர் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கைன் மாஸ்டர்லேயும் தேவையில்லாத ஆடியோ ஃபைல்ஸ் நிறையா இருக்குது. அந்த ஆடியோ ஃபைல்ஸ்லாம் வந்து மார்க் பண்ணி கீழே டெலீட் ஆப்ஷன் கொடுத்து டெலீட் கொடுத்து கொடுத்துட்டேன். இப்போ நோ ஃபைல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ வந்து என்னோடய மொபைலில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்பது, அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ஜிபி எனக்கு ஸ்பேஸ் வந்து கிடச்சிருச்சு. நான் இன்னும் வேறு ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறேன். அப்படி இருந்ததுன்னா நான் அதையும் நான் டெலீட் பண்ண போகிறேன். இப்போது என் ஃபோனில் வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு ஜிபி, அதிகபட்சமாக ஒரு மூன்று ஜிபி எனக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கிடச்சிருக்கு. தேவையில்லாத ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணதுனால இவ்வளோ ஸ்பேஸ் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் எதில் போய் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபைல் மேனேஜர் அல்லது மொபைல் மேனேஜர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுதான் நீங்கள் போய் டெலீட் பண்ணணும். அப்போ டெலீட் பண்ணி ஏதாவது தேவையில்லாத ஃபைல்ஸ் இருந்ததுன்னா டெலீட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாத ஆப் ஏதாவது இருந்தால் கூட, அப்ளிகேஷன் இருந்தால் கூட அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணும். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.